D I voice Tamil நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நிறையா பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னன்னு பார்க்குறத விட அதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது ஜோதிட ரீதியான காரணங்களையும் தெரிந்து கொள்வது நல்லது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வடதேச வட வட மாநிலத்தில் வந்து சில சிக்கல்கள் இருக்குது. இன்ஃபேக்ட் இப்போ வெயில்னால நான் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் பக்கத்தில் இறந்துருக்கிறதா நியூஸ் படிக்கிறோம். இது பத்தாவதுக்கு இது இதை தவிர பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஏரியாவில், யூரோப்பியன் கண்ட்ரீஸ், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அந்த ஏரியாவில் வந்து தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள், தேர்ட் வேர்ல்டு வார் வருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம் அப்படின்ட்டு நம்ம டிஐ வாய்ஸில் கேட்டாங்க. இதுக்கு வந்து இதுக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது ரிலேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. எந்த ஒரு நிகழ்வும் உலகத்தில் நடக்கக்கூடிய, பூமியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வேத சம்பந்தப்பட்ட, அதாவது ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நல்லது நடந்தாலும் அதுக்கு ஒரு ஜோதிட நிகழ்வு இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய சங்கடங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர்த்துக்கு மேலே உயிர் போயிருக்கு. இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து அங்கே வேலை செய்யக்கூடியவர்களின் தவறா இல்லை அந்த வியாபாரம் பண்ணவங்களுடைய தவறா, அதெல்லாம் பற்றி நான் பேசுகிறதுக்கு தயாராக இல்லை. அது வந்து அரசாங்கத்தினுடைய வேலை, அதை சரி செய்கிறதுக்கு. அதை வந்து இப்போதைக்கு அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். என்ன காரணம் இப்படி நடக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டால், குறிப்பாக ஒரு விஷயம், ஒரு கிரக நிலவரம் இருந்ததுன்னா இந்த மாதிரி உயிரிழப்புகள் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியின் பார்வையில் சனி பகவானுக்கு வந்து சேட்டனுக்கு வந்து மூன்று பார்வைகள். சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை மற்றும் பத்தாம் பார்வை. இந்த மூன்றாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த பாதிப்புகள் வரும். அதாவது மாஸ் டெத் நடக்கும். சரி சார், அந்த மாதிரி மாஸ் டெத்து நடக்குது. அப்போ இப்போ தமிழ்நாட்டில் நடந்த அந்த உயிரிழப்புகளோ, இல்லை நார்த் இந்தியாவில் வெயிலான வெயில்னால உயிரிழப்பு ஏற்படுறதோ, இல்லை ஃபாரினில் வந்து இரு நாட்டுக்கு சண்டை நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுறது. இப்போ பார்த்தீங்கன்னா சைனா, அந்த வடகொரியா, ரஷ்யாலாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துட்டு இருக்காங்க. மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் ஒரு குரூப்பாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இந்தியா இருக்குது, பாரத தேசம் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன்னா, குரு வந்து சனி பார்வை விட்டு விலகிறது ஒரு பெரிய விஷயம். அது எப்போ நடந்தது அப்படின்னா, குரு பயிற்சி மே ஒன்றாம் தேதி நடந்தது. அதனால் பாரத தேசத்தினுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்குது. சரி சார், பாரத தேசம் வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் நார்த் இந்தியாவில் வெயிலுக்காக உயிரை விட்டுருக்காங்க, இங்கே வந்து சில தகாத சம்பவங்கள்லாம் நடந்து உயிரை விட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இந்த சனியின் பார்வையில் செவ்வாய் இருக்கிறது தான். சனி வந்து கெடுபலனை தரக்கூடிய கிரகம், நெகட்டிவ் கிரகம். செவ்வாய் வந்து நெருப்பு. இந்த நெகட்டிவ் கிரகமானது ஆசிட் மாதிரி. ஆசிட் ஒரு ஆசிட் கிரகம் வந்து நெருப்பு கிரகத்தோடு சேரும் பொழுது அந்த இடத்துல பூகம்பம் வரும், நெருப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல பூகம்பம், ஒரு நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கூட நம்ம நியூஸ் பேப்பரில் படித்தோம். இது எல்லாத்துக்குமே, அதாவது நில அதிர்வு, உயிரிழப்பு அல்லது நெருப்புனால உயிரிழப்பு, ஆக்சிடென்ட்னால உயிரிழப்பு, இந்த உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கு காரணமே என்னன்னா இந்த சனியின் பார்வையில் செவ்வாய் இருக்கிறது தான். இந்த செவ்வாய் சனி பார்வையை விட்டு விலகிறது எப்போ அப்படின்னு கேட்டேன்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு. ஜூலை பன்னெண்டாம் தேதி ராத்திரி ஒம்பது மணிக்கு மேலே சனி பார்வையை விட்டு செவ்வாய் விலகி ரிஷபராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைகிறாரு. ஸோ இந்த பீரியட், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தொம்போது சனி வக்கரகதி அடைகிறார். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் டிஐ வாய்ஸ் தமிழில் வந்து sani vakra peyarchi palangal போட்டிருக்கோம். அதில் சில பேர்த்துக்கு வந்து சில காஷ காஷனையும் கொடுத்துருக்கோம். ஆனால் உலக அளவில் மக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன காரணம்னா வக்கர சனி, அதாவது வக்கர சனிங்கிறது எப்படின்னா ஒரு குரங்கு, அதுவே குரங்குன்னு தெரியும், அதுக்கு வந்து பிராண்டியை ஊற்றி கொடுத்தாலோ இல்லை விஸ்கியை ஊற்றி கொடுத்தா அது எந்த அளவுக்கு குருட்டுத்தனமாக பைத்தியகாரத்தனமாக பண்ணும். அது மாதிரி சனி பகவான், சனி வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, அதுக்கு வந்து வக்கரம் பிடிச்சா அது மேலும் நெகட்டிவ் ஆகுமே தவிர கெடுபலனை தருமே தவிர உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கெடுபலன்கள் குறைவறதுக்கும் அதிகமாகிறதுக்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பேசும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உலகளாவிய வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வக்கர சனியின் பார்வையில் செவ்வாய் ப ஒரு பதிமூணு நாள் இருப்பார். இந்த பீரியட் வந்து மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒன்றா அதிகமான வெயில், ஒன்றா அதிகமான பூகம்பம், அதிகமான நீரினால் சங்கடம் ஏற்படுறது, இப்படிப்பட்ட சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீரினால் எப்படி சார் ஏற்படும்னா, இந்த கடகராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் புதனும் இணைஞ்சிருக்காங்க. புதன் சுக்கிரன் வந்து கடகராசியில் இணையிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இந்த இடத்துல சனி பார்வையில் செவ்வாய் இருக்கிறதும் இந்த இரு கிரகங்களும் நீரினாலும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் உணர்த்துறது நமக்கு. இந்த காலகட்டத்தில் ஜூன் இருபத்தி மூணுலேருந்து ஜூலை பன்னெண்டு வரைக்கும் மக்களாகிய நாம் நம்மளை பாதுகாத்துறதுக்கு பாதுகாத்துக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும். ஒன்றா உணர்ச்சி வசப்பட்டால் பாதிப்பு வரும், இல்லாட்டி மக்கள் கூடும் இடங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இது எப்படிப்பட்ட விபரீதங்களையும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் எச்சரிக்கை மணி அடிக்க வேண்டியது என்னுடைய கடமை. இது இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நான் வந்து ஒரு ஒரு ஜோசியரை நான் பார்த்துருக்கேன். அவர் வந்து சென்னையில் அண்ணா நகரில் இருந்தார். அவர் பேர் மறந்து போயிடுத்து. அவர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய தன்னுடைய திறமையை பயன்படுத்தி, தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அவர் வந்து அடுத்து வரக்கூடிய பூகம்பத்தையோ இல்லை ஆக்சிடென்ட்டையோ முன்னாடியே கணிச்சு சொல்லுவார். நல்ல அறிவாளி. ஆனால் அவருக்கு வந்து இப்போ வந்து அவர் எங்கே இருக்கார் என்ன இதுங்கிறது எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது.
அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வந்து அதை வந்து தகுந்த அறிவை பயன்படுத்தி அவர்களிடமிருந்து விவரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்குமே அந்த மாதிரி டைம் இருந்ததுன்னா நான் பண்ண முடியும். நேரமின்மை காரணமாக அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியல. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிட்வீன் ஜூன் இருபத்தி ஒம்பது முதல் ஜூலை பன்னெண்டு வரைக்கும் பொதுமக்களாகிய நாம் சற்று எச்சரிக்கையுடன் பொறுப்புணர்ச்சியோடு இருந்தோம்னா எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய வகையில் இருப்போம். அதே சமயம் உலக அளவில் மக்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உணர்ச்சி வசப்பட்டு எந்த தவறான காரியங்களிலும் ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உண உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு, அதாவது கோப கோப உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தால் நல்லது நடக்கும். இந்த சனி பாதிப்பு செவ்வாய்க்கு கொடுக்கறதுனால தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். அதனால தான் இந்த இந்த ஸ்பெஷல் எபிசோட் நம்ம போட்டிருக்கோம். இதன் மூலமாக உங்களை செம்மைப்படுத்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வெளியில் அனாவசியமாக நேரம் நேரங்கட்ட நேரத்தில் சு சுத்தாதீங்க. தவறான நபர்களை பார்த்தால் ஒதுங்கி போகிறத மட்டும் இல்லாமல் அரசாங்க அதிகாரிகளுக்கு தகவல் கொடுப்பதையும் கடமையாக செய்ய வேண்டும். ஏன்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு என்ன வந்தது, நான் இதில் என்ன ச சம்மந்தப்படலை, எனக்கு வந்தால் தான் பிரச்சனை அப்படின்ட்டு. தலைவலியும் கால்வலியும் காய்ச்சலும் நமக்கு வந்தால் தான் தெரியுங்கிற மாதிரி அங்கே ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா அதுக்கு நம்ம உதவிகரமாக இருக்கணும். அந்த உதவி செய்யாமல் அவங்கள கண்டும் காணாமல் போனீங்கன்னா தவறு செய்பவர்களுக்கு அது மேலும் தைரியத்தை கொடுக்கும். அதனால் மக்கள் அனைவரும் சற்று பொறுப்புணர்ச்சியுடன் இருப்பதற்கு இந்த எபிசோட் மூலமாக உங்களிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த ஜூலை ஜூன் இருபத்தி ஒம்பது முதல் ஜூலை பன்னெண்டு வரை அனைவரும் நலமாகவும் க்ஷேமமாகவும் இருக்க வேண்டும் என்று அந்த அன்னையின் அருளை பெறுவதற்காக பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.